இந்த பதிவை முழுமையாக பாருங்கள். மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களோட பகிர்ந்துக்குங்க. அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. எல்லாத்துக்குமே ஒரு எண்ணம் கண்டிப்பாக இருக்கும். நம்ம வீடு எப்படி இருக்கணும் அப்படின்னா மங்களகரமாக இருக்கணும், கோவில் போல் இருக்கணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் எல்லாத்துக்குமே இருக்கும். உண்மையாகவே ஒரு வீடு கோவில் ஆகுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக நம் வசிக்கின்ற வீடு கோவில் தான் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கணும். ஆனால் அதை நம்ம உணரணும் அப்படின்னா சில விஷயங்களை நம்ம செய்தாக வேண்டும். இப்போ ஆலயங்களில் பிரதானமாக செய்யப்படுறது பூஜை அப்படின்னு சொல்லக்கூடியது இல்லையா? அப்போ நம்ம 3 நேரமும் வீட்டில் பூஜை செய்யணுமா அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கான அவசியம் கிடையாது. அங்கே ரொம்ப பேணி பராமரிக்கப்படுறது பார்த்திங்க அப்படின்னா தூய்மை அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம். ஆலயங்கள் என்றாலே நமக்கு சடார் ஞாபகம் வர்றது அந்த தூய்மை அப்படிங்கிறது. அப்போ வீடு எப்போவுமே ரொம்ப சுத்தமாக இருக்கணும் அப்படிங்கிறத பார்த்துக்குங்க. அந்த வீட்டை சக்தியூட்டும் பொழுது அது கோவில் போன்ற ஒரு உணர்வை நமக்கு ஏற்படுத்தும் அப்படின்னா மாற்று கருத்து இல்லை. அப்போ என்னென்ன விஷயங்களை வீட்டில் செய்யணும் அப்படிங்கிறத தான் ரொம்ப எளிமையாக பார்க்க இருக்கோம். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி வீட்டை சுத்தமாக வைத்திருக்கணும் எப்போவுமே, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே போல் எப்போவுமே மங்களகரமான ஓசைகள் ரொம்ப மெதுவான சத்தத்தில் அங்கே ஒலித்து கொண்டு இருக்கிற மாதிரி பாருங்கள். காலை மாலை நாம் பாடல்களை பாடலாம், பதிகங்கள் பாடலாம், அல்லது இறைவனை போற்றி பாடக்கூடிய பாடல்களை பாடலாம். அதுவும் கூட்டு பிரார்த்தனையாக இருந்தது அப்படின்னா அந்த வீட்டில் சுபிக்ஷம் அப்படிங்கிறது உண்டாகும். நாம் தனிப்பட்ட நபராக வேண்டுதல் வைப்பதற்கும் கூட்டு பிரார்த்தனை செய்து வேண்டுதல் வைப்பதற்கும் எப்பொழுதுமே வித்தியாசம் உண்டு அப்படிங்கிறத அனைவரும் அறிந்திருப்போம். அந்த வகையிலே அனைவரும் இணைந்து ஜபம் செய்வது, தியானம் செய்வது போன்ற விஷயங்களை வீட்டில் நீங்கள் செய்து பழகுகிறீர்கள் என்றாலே அந்த வீட்டில் கோவில் போன்ற ஒரு உணர்வு அப்படிங்கிறது நமக்கு ஏற்பட்டுவிடும். அதிகாலையில் எந்திரிக்கிறது, உடனே பிரம்ம முகூர்த்தம் அப்படிங்கிறது 3:30 to 5 அப்படின்னா எந்திரிச்சா சில பேர்த்துக்கு உடல்நிலை சரியில்லாமல் போயிடும். நம்ம எல்லாத்தையும் கருத்தில் கொள்ள வேண்டும். குறைந்தது ஒரு 5 மணிக்கு முன்னாடி, இல்லை 6னா ஒரு 5:30 அந்த மணி துளிக்குள்ளே எந்திரிச்சு நம்ம வீட்டில் விளக்கேற்றி வழிபட்டாலே ரொம்ப தெளிவான ஒரு மனநிலை, வீடு வந்துட்டு அப்படி மங்களகரமானதாக இருக்கும். நம்ம ஏற்கனவே சில விஷயங்களில் சொன்ன மாதிரி வீட்டில் அந்த sambarani புகை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். யாரும் தூங்கும்போது போடாதீங்க, ரொம்ப முக்கியம். இதை மாலை நேரத்தில் கூட போடலாம், எல்லாருமே விழித்திருப்பார்கள், அந்த நேரத்தில் போடலாம். அதில் குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா அந்த குங்குளியம் அப்படிங்கிறத கலந்து போடும்போது ரொம்ப சிறப்பு. குங்குளியம்னு சொல்லும்போது ஞாபகம் வருது, ஏற்கனவே வந்துட்டு ஒரு பதிவில் வந்து அடியேன் வந்து குங்குளியம் வந்துட்டு சிவாலயத்திற்கு வாங்கி கொடுங்கள் அப்படின்ட்டு அடியேன் ஒரு சின்ன விண்ணப்பம் வைத்திருந்தேன். அதை பார்த்துட்டு ஏன் குங்குளிய வியாபாரம் பண்ணுறீங்களா அப்படின்ட்டு ஒரு அடியார் கேட்டிருந்தாங்க. அந்த அடியாருக்கு மட்டுமல்ல அனைவருக்கும் தெரியும், அடியேன் வந்து எந்த விற்பனையும் செய்வதல்ல. எல்லாரும் விற்பனை செய்கிறத பார்த்து பார்த்து அடியனையும் நீங்கள் அந்த இடத்தில் கொண்டு வந்து வைத்து விட்டீர்கள். அடியேன் அந்த மாதிரி விற்பனை செய்யக்கூடிய வியாபாரியும் அல்ல, அதையெல்லாம் வந்து ஊக்குவிக்கக்கூடிய அந்த இன்ஃப்ளூயன்சர்னு சொல்லக்கூடிய ஆள் இல்லை. உண்மையிலுமே சிவாலயத்துக்கு வந்து நீங்கள் குங்குளியம் வாங்கி தந்தீங்க அப்படின்னா அந்த நறுமணம் அப்படிங்கிறது அங்கே ஒரு ஸ்பரிசத்தை ஏற்படுத்தும். அந்த கோவிலில் இருக்கக்கூடிய ஆற்றலை உங்களால் உணர முடியும். அது யாரேனும் வாங்கி தந்து விட மாட்டார்களா ஒரு அங்கலாய்ப்பில் சொன்னது, தவறாக எண்ணிக்கொள்ள வேண்டாம். அடியேன் சொன்னது மனம் வருந்தி காயப்பட்டிருந்தால் கூட மன்னித்து கொள்ளுங்கள். நம்ம வீட்டில் அந்த குங்குளிய பயன்பாடு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதை போட்டால் வந்துட்டு ஒரு நல்ல பாசிட்டிவான எனர்ஜி வந்து வீட்டில் கிடைக்கும். பாசிட்டிவ் எனர்ஜி இதெல்லாம் போகிறது மூலியமாக தான் கிடைக்குமானா கிடையாது. வீட்டில் இருக்க எல்லோரும் சந்தோஷமாக இருந்தாலே கிடைக்கும். ஆனால் நம்ம யாரும் அப்படி இருக்கிறதில்ல. வீட்டிலே பெரும்பாலும் யாரும் இருக்கிறதில்ல, எல்லாம் வேலைக்கு போயிடுறோம். வீட்டில் பழக்காட்டம் இல்லைனாலே எங்கள் எதிர்மறை ஆற்றல் குடிகொள்ள ஆரம்பிச்சிடும். அந்த வீடு வந்து உயிரோட்டமாக இருக்கணும். எல்லாருமே எல்லா அறைகளையும் பயன்படுத்தக்கூடியதாக இருக்கணும். அதனால தான் சிறுக்க கட்டி பெருக்கவாள் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாரும் எல்லா அறைகளையும் பயன்படுத்தக்கூடிய வகையில் இருந்தால் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இப்போ தனிப்பட்ட முறையில் பூஜை அறைன்னு வைத்தாதான் அந்த வீடு சுபிக்ஷமாக இருக்கும் அப்படின்னா கிடையாது. ஒரே ஒரு ரூம் இருந்து அதில் நம்ம சாமிக்கு ஒரு அலமாரி கொடுத்துருந்தா கூட போதுமானது தான். இல்லை நம்மளுக்கு வசதி வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னா தனியாக நம்ம வச்சுருக்கோம் அப்படின்னா அது வேறு விஷயம். நம்ம சொன்ன மாதிரி வாசனையான பொருட்களை பயன்படுத்துங்க. எது காசு கொடுத்து வாங்கலாம் அவசியம் இல்லை. வீட்டுக்கு வெளியே மல்லிகைப்பூ செடி, செம்பருத்தி செடி, சம்மங்கி செடி, இந்த மாதிரி ஏதேனும் நம்ம வைக்கிறோம், அதில் பூக்கள் பூக்கிறது அப்படின்னா அதை பறித்து வைத்தாலே போதுமானது. அதே போல் நிலைவாசலுக்கு தொடர்ந்து பூஜை செய்யுங்கள். நிலைவாசல் வந்து கிரகலட்சுமி வசிக்கக்கூடிய இடம், நம்ம குலதெய்வ இருப்பிடம், இப்படி நிறைய விஷயங்கள் அதற்கு சொல்லுவாங்க. நம்மளுக்கு பாதுகாப்பாக இருக்கக்கூடிய இடம் எல்லாமே. அப்போ பொதுவாக பார்த்தோம் அப்படின்னா நம்மை காப்பது நிலைவாசல். அதற்கான பூஜையை நம்ம தொடர்ந்து செய்தாலே வீட்டில் நல்ல அதிர்வுகளை உங்களால் உணர முடியும். அதே போல் நிலைவாசலில் தேவையில்லாத இந்த எந்திரங்கள், தாந்திரீகம் செய்யப்பட்ட எந்திரங்கள், தாயத்துகள், இதையெல்லாம் தயவு செஞ்சு கட்டாதீங்க. உங்களுக்கு அப்படி ஒரு மன சஞ்சலமாக இருக்குன்னா நேராக குலதெய்வ ஆலயத்துக்கு போங்க. அங்கே ஒரு எலுமிச்சம் பழத்தை வச்சு வழிபாடு செய்து கொஞ்சோண்டு திருநீரோட ஒரு மஞ்சள் துணியில் கட்டி கட்டலாம், போதுமானது. அது நிலைவாசலின் மீது ஆணி அடிக்காதீர்கள். கொஞ்சம் மேலே தள்ளி இல்லை நிலைவாசலுக்கு இரண்டு பக்கங்களும் செவுரில் வந்துட்டு ஆணி அடிக்கலாமே தவிர நிலைவாசலை பழுது செய்து விடாதீர்கள். ஆணி அடிக்கக்கூடாது. இதுவரெல்லாம் ஆணி அடிச்சிருந்தா கூட பரவாயில்ல, அதெல்லாம் பிடுங்கிறாதீங்க. இனிமேல் அந்த பழக்கத்தை வைத்து கொள்ள வேண்டாம். இதெல்லாம் செய்யும் போது வீட்டிற்கு வந்து ஒரு நல்ல அதிர்வு கிடைக்கும். சக்தி ஊட்டுறது அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா நல்ல வாசனையான sambarani, ஊதுபத்தி ஏற்றுறது, வழிபாடு செய்கிறது, ஏற்கனவே சொன்ன மாதிரி இறை மந்திரங்கள், அதிலும் குறிப்பாக பிரணவ பொருளான ஓம் அப்படின்னு சொல்லுவோம்ல, ஓம் அப்படின்ட்டு அது ஒலித்து கொண்டே இருக்கும். ரொம்ப சப்தம் கம்மியாக வச்சு, நிறைய வச்சிங்கன்னா கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் நம்மளுக்கே அதை நிறுத்தணும் அப்படின்னு தோண ஆரம்பிச்சிடும் சில பேர்த்துக்கெல்லாம். அப்படி இல்லாமல் ரொம்ப மெதுவாக அதை கேட்கும் போதே அப்படி ரம்யமாக இருக்கணும். அப்படி வந்து அந்த ஓம் அப்படிங்கிற மந்திரம் வந்து தொடர்ந்து வீட்டில் சொல்லிக்கிட்டே இருக்க மாதிரி நீங்கள் செய்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு கோவிலாகவே மாறும். வீடு அப்படிங்கிறது கோவிலாகவே மாறும். வீட்டில் உள்ளவர்களுடைய ஆரோக்கியம் அங்கே மேம்படும். அந்த இடத்துல நம்பிக்கை அப்படிங்கிறது வளரும். நம்ம எல்லாத்தையும் தாண்டி வந்துடலாம் அப்படிங்கிற நம்பிக்கை வரும். இறைவன் உடன் இருப்பதை நம்மால் நம்ப முடியும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும். இது சாதாரணமாக அடியேன் சொல்வதல்ல. கண்டிப்பாக இது அனுபவபூர்வமாக நீங்கள் உணர்ந்து கொள்வீர்கள். இதையெல்லாம் செய்து பாருங்கள். அடிப்படையான விஷயம், காலையில் எழுந்திரிச்சு விளக்கு போடுறது, மாலையில் விளக்கு போடுறது. அது முடிஞ்சால் நெய்யில் விளக்கு ஏற்றுங்க. நெய்யெல்லாம் விலை அதிகம் அப்படின்னு நினச்சா நல்லெண்ணெயில் ஏற்றலாம். ஆனால் தீப எண்ணெய்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த எண்ணெய் வாங்கி தயவு செஞ்சு ஏற்றாதீங்க. அதனால் ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அந்த பிராணவாயுவோட உற்பத்தி அப்படிங்கிறது நெய், நல்லெண்ணெயில் ஓரளவுக்கு கிடைக்கும். நம்ம முடிஞ்ச அளவுக்கு அதை பயன்படுத்துவோமே. ஏன்னா வாழ்க்கையில் மேலே அடுத்த நிலை போகணும்னு நினைக்கிறோம். சின்ன சின்ன செலவுகள் தான். நம்ம தேவையில்லாத அனாவசிய செலவுகளை குறைத்து கொண்டு இதிலே கொஞ்சம் செய்வதன் மூலமாக தவறில்லை. அந்த வாசம், அந்த நறுமணம் நம்ம உடலுக்கு நன்மையை தரக்கூடியது அப்படிங்கிறதுனால தான் அதை சொல்லுவாங்க. விளக்கேற்றுவது, sambarani போடுவது, ஊதுபத்தி ஏற்றுவது, மந்திரங்கள் தொடர்ந்து சொல்லி கொண்டிருப்பது, பதிகங்களை வீட்டில் பாடிக்கொண்டிருப்பது, எப்போவுமே மங்களகரமான வார்த்தைகளை பேசி கொண்டிருப்பது, தேவையில்லாத அழுகைகளை தவிர்ப்பது. நம்ம வீட்டுக்குள்ளே உட்காந்து எவ்வளோ சோகமாக இருந்தாலும் அழுகக்கூடாது. ரொம்ப சோகமாக எப்பவும் பேசிகிட்டு இருக்கக்கூடாது. சில பேர் வந்து எங்கேயோ போகிற கவலையை வந்து வீட்டுக்குள்ளே உட்காந்து அழுதுகிட்டு இருப்பாங்க. அப்படியெல்லாம் நீங்கள் அனுமதிக்க வேண்டாம். அப்படியே அவர்களுடைய சோகத்தை கேட்பதாக இருந்தாலும் வீட்டுக்கு வெளியே அழைச்சிட்டு போய் அமர்த்தி நீங்கள் கேளுங்கள், தவறு கிடையாது. அவர்களை ஆறுதல் சொல்லுங்கள், தவறு கிடையாது. தொடர்ந்து இந்த அழுகை சத்தம் வீட்டில் இருக்கும்போது அது எதிர்மறையான ஒரு சிந்தனையை உண்டாகிவிடும். என்னடா வீட்டுக்குள்ளே எப்போ பார்த்தாலும் அழுதுகிட்டே இருக்காங்களே அப்படிங்கிறது அது நாளடைவில் நாளடைவில் நம்மளையே ரொம்ப சோகப்படுத்திடும். அதுக்காகத்தான். அதே போல் அடியனுடைய வேண்டுகோள் என்னன்னா, நீங்கள் நாடகம் பார்க்கறது, படம் பார்க்கறது எல்லாம் சரி, ரொம்ப அதிகமான அதிர்வுகளை வைத்து பார்க்க வேண்டாம். அழுகையாக இருக்கக்கூடிய சில நாடகங்களை தவிர்த்து கொள்ளலாம். ஏன்னா அதை நீங்கள் அப்படியே டிப்ரெஸ் ஆகிறது உங்களுக்கு தெரியும். நீங்கள் அந்த நாடகத்தில் இருக்க கதாபாத்திரங்களாகவே மாறுவது தெரியும். உங்கள் இயல்பு அந்த இடத்துல பாதிக்கப்படும். அப்புறம் வீடு கோவிலான என்ன, சத்திரமான என்ன, கோவிலாகவே இருந்தாலும் நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் மாறிவிட்டீர்கள் என்றால் கண்டிப்பாக அதனால் யாருக்கும் பிரயோஜனம் இருக்காது. நாம் நாம இருக்க வேண்டும் என்றால் நம்ம வந்து நம் மேம்படுத்தி கொள்ள வேண்டும். அதற்கு தியானங்கள் உதவும், ஆலயங்களுக்கு சென்று மந்திரங்கள் சொல்வது உதவும், ஜபம் செய்வது உதவும், கூட்டு பிரார்த்தனைகள் உதவும். இதெல்லாம் செய்து பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வீடு அப்படிங்கிறது கோவிலாக சக்தி பெறும். அதில் மாற்று கருத்தே இல்லை நண்பர்களே. இது குறித்த கருத்துக்களை கீழே கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.